பல வேளைகளில் பிரச்சனையான சூழ்நிலைகளில் இருக்கும்போது நம்ம நினைக்கிறோம், நான் மட்டும்தான் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறேன், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறோம். ஆனால் காட் என்ன சொல்கிறார் பாருங்களேன், அவர்கள் என் ஜனந்தாம் என்று சொல்லி, என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நமக்கு இரட்சகராய் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, நம்முடைய எல்லா நெருக்கத்திலும் அவரும் சேர்ந்து தான் நெருக்கப்படுகிறார். நாம் கண்ணீர் சிந்தும் போது அவரும் நம்மோடு சேர்ந்து கண்ணீர் சிந்துகிற தேவனுமாய் நம் கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்கிறாருங்க. எஸ், அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். நம்மை தூக்கி சுமக்கிற கர்த்தர் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறாருங்க. நாம் நெருக்கப்படும் போது அவரும் வருத்தப்படுகிறார். ஒரு குதிரை வனாந்திர வெளியிலே நடக்கிறது போல அவர்களை இடராத படிக்க அவர்களை ஆழங்களிலே நடக்க பண்ணின கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தரை துதிப்போம், வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். God bless you.